அல் ஹவுஃப், பயம், அச்சம் அப்படின்னா என்ன? இமாம் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க, இந்த அல் ஹவுஃப்ங்கிறது ஒரு அழிவையோ ஒரு கேடு தீங்கையோ ஒரு துன்பத்தையோ எதிர்கொள்ளும் போது ஏற்படக்கூடிய ஒரு வித அதிர்ச்சி, நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ச்சி, ஒரு திடுக்கம். ஒரு தீங்கு ஏற்பட போகுது அப்படின்னா பயம் வரும். அப்போ இதுதான் ஹவுஃப், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய நாம் எதிர்கொள்ளும் ஒரு அபாயம், ஒரு துன்பம். அதை பார்த்து மனசுக்குள்ள ஒரு பயம் வருது இல்லையா, அந்த பயம்தான் ஹவுஃப்னு சொல்லப்படும். இதை சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க அல்லாஹு தஆலா இந்த ஆயத்துல, எந்த ஆயா? சூரா ஆலி இம்ரானுடைய ஃபலா தகாஃபூஹும், அவர்களுக்கு நீங்கள் பயப்படாதீர்கள், வஹாஃபூனி, எனக்கே பயப்படுங்கள், இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் முஃமின்களாக இருந்தால் எனக்குத்தான் அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்றானே. இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா ஷைத்தானுடைய நண்பர்களுக்கு பயப்படுவதை தடுக்கிறான், தனக்கு மட்டுமே பயப்பட வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். அப்போ இங்கே ஒரு தடை இருக்கு, ஒரு கட்டளை இருக்கு. தடை எதுல? சஹாபாக்கள் போர்க்காலத்துல எதிரிகளை பற்றி பயந்தாங்க ஒரு கட்டத்துல. அந்த நேரத்துல தான் இந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இறக்கினான். என்ன பயந்தாங்கன்னா, அந்த எதிரிகள் நம்மை அழித்துருவாங்களோ அப்படின்னு பயந்தாங்க. அப்போ இந்த பயம் உள்ளத்துல எதிரிகளை பற்றி வரக்கூடிய இந்த பயம் இருக்குது, இந்த பயம் கூடாதுன்னு அல்லாஹ் தடுக்கிறான், பயப்படாதீங்க அப்படின்னு தடுக்கிறான். கட்டளை என்ன இடுறான்? எனக்கே பயப்படுங்கிறான். இப்லீஸ் இருக்கிறானே, அவன் வந்து எதிரிகளை பற்றி அச்சத்தை முனாஃபிக்குகளா இருந்த ஷைத்தான்கள் இங்க முஸ்லீம்களுக்கு மத்தியில பரப்புனாங்க, எதிரிகளை பற்றி அச்சம். இந்த அச்சத்தை பற்றி முனாஃபிக்குகள் பரப்பக்கூடிய அந்த பயத்தை பற்றி அல்லாஹு தாலா அந்த பயம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களுக்கு தடை விதிக்கிறான். நீங்க அவங்களுக்கு பயப்படாதீங்கன்னு. எவ எவர்களை பற்றி? எதிரிகளை பற்றி பயப்படாதீங்க அப்படின்னு. யாருக்கு பயப்படணும்? அல்லாஹ்வுக்கு பயப்படணும். அல்லாஹ்வுக்கு பயப்படுவதுங்கிற இந்த இடத்துல இந்த ஹவுஃபுங்கிறது இபாதாவா இல்லையா? இபாதாவா இல்லையா? இது இது ஒரு வணக்கம். அப்போ எதிரிகளுக்கு பயப்படாம, எதிரிகள் ஒரு அச்சத்தை நமக்கு ஏற்படுத்துறாங்க, அப்போ உடனே அந்த பயத்தை, அந்த ஹவுஃபை, இந்த வரக்கூடிய அதிர்ச்சியை நாம உடனே அல்லாஹ்வின் பக்கம் திருப்பிக்கணும். அல்லாஹ்வுக்கு தான் பயப்படணும், இவங்களுக்கு பயப்படக்கூடாது, இவங்க ஷைத்தான்கள். ஏன் எதிரிகள் அல்லாஹ்வுடைய எதிரிகள் இல்லையா? அல்லாஹ்வுடைய எதிரிகள் ஷைத்தான்கள். அப்ப ஷைத்தான்களாகிய அவங்களுக்கு பயப்படக்கூடாதுன்னு நாம நினைக்கிறதும், அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்கு மட்டும் பயப்படுறதும் இருக்குல்ல, அதுதான் ஹவுஃபுங்கிற இபாதா. அப்ப இது உள்ளத்துக்குள்ள நடக்கிற இபாதா.